அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் நம் எந்த வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் சவுர் குகையில் இருக்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுப்பார்கள். என்ன ஒரு வார்த்தை என்றால், இன்றைக்கு சமூகத்தில் நாம் எல்லாம் அதை கேட்டு அமல் செய்ய வேண்டிய ஒரு வார்த்தை. எல்லா இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது அதை நாம் எல்லாம் நினைவு கூற வேண்டிய ஒரு வார்த்தை. அதை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு சொல்லுகின்றான், லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா. இதன் அர்த்தம் என்னவென்று பார்த்தால், லா தஹசன், நீங்கள் கவலைப்படாதீங்க, இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். என்ன சொன்னாங்க? அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் கூட நாயகம் பெருமான் இந்த ஒரு வார்த்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ இன்றைக்கு சமூகத்தில் யார் யாரெல்லாம் நம்முடைய குடும்பங்களிலோ அல்லது நம்முடைய அக்கம் பக்கத்தினுடைய வீட்டுக்காரர் நம்முடைய சுய வாழ்க்கையிலோ வருகின்ற எல்லா கவலைகளிலும் நமக்கு வர வேண்டிய ஒரு சிந்தனை லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படக்கூடாது. நம்ம எந்த ஒரு விஷயத்துல கவலைப்படக்கூடாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் நம்மளோடு இருக்கின்றான், பொறுமையாளரோடு அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் வேற ஒரு ஆயத்துல சொல்லி காட்டுகின்றான். இப்போ எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எப்படியாப்பட்ட நிலையாக இருந்தாலும் அந்த இடத்தில் அல்லாஹுவை நினைவு கூறி அவனுடைய பொருத்தத்தையும் அவனுடைய மகா கிருபையும் பெறக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் தருவானாங்க. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.